ஹாய், இன்றைக்கி என்ன video? BuyMote combo kit two purchase பண்ண என்னோட ஃபீட்பேக் வாங்க நம்ம பார்க்க போகலாம்.
ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இது வந்து நம்ம பைமோட்லேருந்து வந்த ஒரு கிட்டு, காம்போ டூ கிட்டு நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அது சம்மந்தமாக தான் நான் என்னுடைய காம்போ கிட் டூவை அன்பாக்ஸ் பண்ணி இதில் இருக்கிற ப்ராடக்ட்ஸை டிஸ்பிளே பண்ணி என்னுடைய ஃபீட்பேக்கை இதில் நான் சேர்த்து சொல்லலாம் அப்படின்ட்டுருக்கேன். ஸோ பேக்கெட் ஓப்பன் பண்ணலாமா? ஸோ நான் கட் பண்ணுறேன். ஓகே, கட் பண்ணிகிட்டே இருந்தால் லென்த்தாக போயிடும். நான் பாஸ் பண்ணிவிட்டு கட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுறேன். ஓகே, நான் கட் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணுறேன். ஓகேவா? ஆஸ் யூஷுவல் நமக்கு வந்து ஒரு இன்வாய்ஸ் வந்திருக்கும். ஸோ இன்வாய்ஸ் எல்லாமே கரெக்டாக எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டி அண்டு எல்லா சார்ஜஸோட நம்மளோட அமௌண்ட் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ப்ராடக்ட்ஸு அதோடைய டிஸ்கவுண்ட் அமௌண்ட் எல்லாம் பாருங்கள். அண்ட் நமக்கு வந்த அமௌண்ட்டு அதெல்லாமே கிளியராக பார்த்துக்குங்க. இதுதான் வந்து நம்மளோட இன்வாய்ஸ். ஓகேவா? ஸோ இதை நம்ம ஓரமாக வச்சிடலாம். ஸோ இது எல்லாமே தான் ப்ராடக்ட்ஸு. ஸோ இந்த ப்ராடக்ட்ஸை நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு எடுத்து வச்சு நான் சொல்கிறேன். பிந்து அப்பளம், ரசப்பொடி, சக்தியில் ரசப்பொடி, நாகா குலாப் ஜாமுன் மிக்ஸ் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, அது எப்போவுமே நமக்கு தெரியும். அதுதான் ஒன்று வாங்கியிருக்கு ஒன்று ஃப்ரீ. ஓகேவா? அடுத்தது வரகு சேமியா, இதுவும் வந்து நமக்கு ரெண்டு ரெண்டு. ஓகேவா? அடுத்தது மிளகுத்தூள் நமக்கு ரெண்டு இருக்கணும். ஒன்று இருக்குது, இன்னொன்று மிளகுத்தூள். அடுத்தது சக்தி இட்லி பொடி, இது டிஃப்ரெண்ட்டான ஒன்று. இது வந்து ஃப்ரிசான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஹோம்மேட் ப்ராடக்ட் தான். இது வந்து எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் கிடையாது. ஆர்டிஃபிஷியலான எந்த ஒரு ஃப்ளேவரும் இதில் ஆட் ஆகாது. ஒரிஜினல் பொடி. இது வந்து பருப்பு பொடி. ஓகேவா? பருப்பு பொடி சில பேர் வந்து சாதத்தில் போட்டு சாப்பிடுவாங்க. பருப்பு பொடி வந்து நெய் போட்டு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. ஸோ பருப்பு பொடி, அதாவது தால் பொடி.
இது வந்து கறி லீவ்ஸ், இது வந்து கருவேப்பிலை பொடி. இது வந்து நமக்கு வந்து நம்ம சாப்பாடில் போட்டு சாப்பிட்லாம், மோரில் கலந்து குடிக்கலாம், இட்லிக்கு நமக்கு வந்து இது இட்லி பொடி மாதிரி கூட சாப்பிட்லாம். கருவேப்பிலைன்றது ரொம்ப ஹெல்த்தியானது. அண்ட் இதுவும் நமக்கு வந்து எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸும் கிடையாது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பர்ஃபெக்டான வந்து எப்படி சொல்கிறது, இது வந்து ஹைஜீனிக்கானது. ஓகேவா? இது ஃப்ரிசான் அப்படின்ற ஒரு கம்பெனி. அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம் வந்திருக்கு. இதை நான் உங்களுக்கு நான் டிஸ்பிளே பண்ணும்போது சொ பா காட்டுறேன் பாருங்கள். அக்ஷயா அப்படின்ற ஒரு ப்ராட பிராண்டில் உள்ள ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ், அக்ஷயா ட்ரெடிஷ்னல் ஸ்நாக்ஸ்ன்னு இருக்குது. இதை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி நான் காட்டுறேன். அடுத்தது சாம்பார் பொடி, மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள், அதாவது சில்லி பவுடர் சக்தியில், அண்டு அணிலில் வந்து கம்பு சேமியா ரெண்டு இருக்கும், கம்பு சேமியா ரெண்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது சீரக பொடி. இது நம்ம வந்து ச சாப்பாடு இந்த பொரியலுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். பாதாம், முந்திரி, முந்திரி முந்திரி ஓகேவா. அடுத்தது நெய் ஹண்ட்ரட் எம்எல், பெருங்காயத்தூள் ஹண்ட்ரட் எம்எல். இது வந்து ஆச்சியில். ஸோ பாக்ஸ் பாருங்கள், எந்த ஒரு டேமேஜும் இல்லை, எங்கே ஒரு இதுவும் இல்லை, பர்ஃபெக்டாக இருக்கா. இப்போ இதை நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணி காட்டுறேன். ஓகேவா? நான் டிஸ்பிளே பண்ணிட்டேன். ஸோ சேமியா, வரகு சேமியா, கம்பு சேமியா, விதுராவில் வந்து காரச்சேவு, அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம். இது வந்து பார்த்திங்கன்னா மரவள்ளி சிப்ஸு, இது வந்து வேர்க்கடலையில் மசாலா வேர்க்கடலை, இது வந்து பார்த்திங்கன்னா காரா பூந்தி மிக்சர் அண்டு ரசப்பொடி, சக்தி மசாலா இட்லி பொடி, சாம்பார் பொடி, நட்ஸு, மிளகுத்தூள் எல்லாமே. ஓகேவா? எல்லாமே எல்லாமே டிஸ்பிளே பண்ணிட்டேன்னா இன்வாய்ஸோட. ஸோ பாருங்கள், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து இது ஏன் இந்த மாதிரி பொடி ஐட்டமாக தராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் யோசிக்கிறாங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப்க்கு வந்து சில பேர் வீட்டிலேயே அரைச்சி செய்வாங்க. ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக இருக்கிறது வந்து அவங்க டக்கு டக்குன்னு சமையல் செய்யறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுவும் நம்ம அப்படி பார்த்தா அது பெனிஃபிட்டு, இப்படி பார்த்தா அவங்களுக்கு வந்து இது வந்து ஆரோக்கியமாக இருக்காது அப்படின்னு நினைப்பாங்க. வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்லாம் அரைச்சி யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது என்ன ஹோம் ரெடிமேடாக இருக்கே அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனால் இது வந்து ஒர்க்கிங் விமென்ஸ்க்கெலாம் பார்த்தீங்க, பேச்சுலர்ஸு, ஒர்க்கிங் விமென்ஸ் இவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக அந்த பொடியெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நிறைய பேர் ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு பழக்கமாக இருப்பாங்களே, அவங்க இதெல்லாம் எடுத்துக்கலாம். இல்லை யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு இதெல்லாம் நம்ம வந்து கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். அதே மாதிரி குலாப் ஜாமுன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. நம்ம தீபாவளி டைமில் தான் மோஸ்ட்லி எல்லோரும் குலாப் ஜாமுன் வாங்குவோம். மற்ற நேரத்தில் அந்த அந்த இதுக்கே போக மாட்டோம், நான் ஜென்ரலாக சொல்கிறேன். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ இது நீங்கள் இப்போ இப்போல்லாம் குலாப் ஜாமுன் மிக்ஸில் குலாப் ஜாமுன் தான் பண்ணணும்னு இல்லைங்க, அதில் நிறைய ஸ்வீட்டு கூட பண்ணலாம். யூடியூப்லலாம் அந்த மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் போடுறாங்க. ஸோ நீங்கள் அது மாதிரி கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு பேக்கெட்டை குலாப் ஜாமுன் பண்ணிக்கோங்க, இன்னொரு பேக்கெட்டை நீங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரி ஸ்வீட் ரெண்டு பேர் கூட சாப்பிட்லாம். அண்டு பருப்பு பொடி, கருவேப்பிலை பொடி, இது எல்லாமே வந்து நல்ல ஆரோக்கியமானது. நெய், பெருங்காயத்தூள். ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா எல்லாமே நமக்கு நல்லா கரெக்டான ப்ராடக்ட் தான். அடுத்தடுத்து உங்களுக்கு வரும்போது வேணால் அந்த நீங்கள் விரும்புகிற அந்த பருப்பு ஐட்டம், எண்ணெய், உளுந்து, இதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா ஆட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம என்ன கொடுக்குறோமோ சஜஷன் அதை அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ரீசனபிளாக இருந்தால் கண்டிப்பாக அதை வந்து அவங்க ப்ரொசீட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் என்னுடைய காம்போ கிட் டூ நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். என்னோடய ஃபீட்பேக்கும் நான் சொல்லிட்டேன். ஸோ நீங்களும் இதே மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நல்லா வாங்குங்க. எல்லாமே வந்து ஹைஜீனிக்கானது அண்ட் பர்ஃபெக்டான பேக்கிங், எந்த இதுலேயுமே டேமேஜ் கிடையாது. கொரியரெல்லாம் கரெக்டாக இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ எந்த பிரச்சனையும் கிடையாது. க்ளியராக க்ளீனாக இருக்குது. நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணி நீங்களும் ரெகுலர் கஸ்டமராக வந்துருங்க. ஓகேவா? So thank you, bye, have a great day.